ஆர்க்டிக் துருவ பகுதியிலிருந்து வீசும் கடும் குளிர்காற்றால் பிரித்தானியாவின் லண்டனின் வெப்பநிலை மைனஸ் பத்து பாகை செல்சியஸ் வரை சரியக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. லண்டன் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாளை நள்ளிரவு தொடங்கி நண்பகல் வரை இந்த பனிப்பொழிவு எச்சரிக்கை அமுலில் இருக்கும் என்பதால் மக்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். லண்டனின் சில பகுதிகளில் சுமார் ஐந்து சென்டிமீட்டர் ஆழத்திற்கு பனிப்போர்வை மூடுவதற்கு வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக வட லண்டன் மற்றும் மலைப்பாங்கான இடங்களில் பாதிப்பு அதிகமாக இருக்கலாம். இதனால் போக்குவரத்து சேவை கடுமையாக பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. பஸ்கள் மற்றும் ரயில்கள் தாமதமாக வரக்கூடும் என்பதால் வேலைக்கு செல்பவர்கள் மற்றும் வெளியே செல்பவர்கள் கூடுதல் நேரத்தை கணக்கில் கொண்டு திட்டமிடுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் வீதிகளில் பனி உறைந்து வழுக்கும் என்பதால் நடக்கும்போது ஸ்லிப்ஸ் அண்ட் ஃபால்ஸ் ஏற்படாமல் கவனமாக இருக்க வேண்டும். லண்டனில் கார் ஓட்டும் நமது தமிழ் உறவுகள் இந்த சமயத்தில் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வீதிகளில் பிளாக் ஐஸ் எனும் கண்ணுக்கு தெரியாத பனிப்படலம் உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வாகனங்களை மிக மெதுவாக செலுத்தவும். உங்கள் காருக்கும் முன்னால் செல்லும் வாகனத்திற்கும் இடையே வழக்கத்தை விட பத்து மடங்கு அதிக இடைவெளியை விட வேண்டியது அவசியமாகும். அவசியமில்லாத பயணங்களை தவிர்ப்பது நல்லது. கார் டயர்களில் காற்றழுத்தம் சரியாக உள்ளதா என்பதையும் உங்கள் வாகனத்தின் விண்ட்ஸ்கிரீன் முழுமையாக சுத்தம் செய்யப்பட்டிருப்பதை உறுதி செய்த பின்னரே பயணத்தை தொடங்குங்கள். இந்த கடுமையான குளிரால் உடல்நல பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என்பதால் யூகே ஹெல்த் செக்யூரிட்டி ஏஜென்சி ஏற்கனவே செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த எச்சரிக்கை எதிர்வரும் ஆறாம் திகதி வரை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே முதியவர்கள் மற்றும் குழந்தைகள் இருக்கும் வீடுகளில் வெப்பமூட்டும் வசதிகளை சரியாக பராமரிப்பதோடு போதிய அளவு கம்பளி ஆடைகளை அணியுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.